அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் செய்ய உதவும் பானையாக நாம் இருக்க வேண்டும். பொங்கல் செய்வதற்கு முதலில் தீ மூட்ட வேண்டும். நம் உடம்பில் தீ என்பது விழிப்புணர்வு ஆகும். அந்த விழிப்புணர்வு என்ற தீயை நாம் நம் உடம்பில் ஏற்படுத்தும் பொழுது நமக்குள் ஞான ஒளி ஏற்பட ஆரம்பிக்கும். பொங்கல் செய்வதற்கு நம் உடம்பில் நீர் என்ற கருணையை ஊற்றி, அரிசி என்ற நல்ல சிந்தனைகளை விதைத்து, வெல்லம் என்ற இனிய சொற்களை பேசி, முந்திரி என்ற அன்பையையும், திராட்சை என்ற பொறுமையையும், பால் என்ற உண்மையையும், நெய் என்ற கருணையையும் சேர்த்து அனைவரின் வாழ்க்கையிலும் இன்பம் என்ற பொங்கல் பொங்கட்டும். ஆனந்தம், சந்தோஷம், இறை அருள், அன்பு, கருணை, இரக்கம், தயவு, ஆன்ம ஒளி, பேரானந்தம், இறை உணர்வு, விழிப்புணர்வு, நன்றி உணர்வு, இறைபக்தி, இறை சிந்தனை அனைத்தும் நமக்குள் பொங்க வேண்டும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.